தூய பாத்திமா அன்னை என்ற பெயர் போர்ச்சுகல் நாட்டின் பாத்திமா நகரில் 1917 மே 13 முதல் 1917 அக்டோபர் 13 வரை Lucia Santos, Jacinta Marto, Francisco Marto என்ற மூன்று சிறாருக்கு அன்னை மரியா அளித்த காட்சியின் அடிப்படையில் அவருக்கு வழங்கப்படுகின்ற பெயராகும். இந்த உலகின் பல்வேறு இடங்களில் மரியன்னை அளித்த காட்சிகளில் சிறப்பு வாய்ந்ததாக பாத்திமா நகர் காட்சியும் விளங்குகிறது. இரண்டாம் உலகப் போர், ரஷ்ய நாட்டின் மனமாற்றம் ஆகியவை பற்றி பாத்திமா அன்னை வழங்கிய முன்னறிவிப்புகள் அப்படியே பலித்ததால் பாத்திமா காட்சி மிகவும் பிரபலமடைந்தது. பாத்திமா அன்னையின் திருவிழா மே 13ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்திய திருநாட்டின் தென்கோடியில், தென்பாண்டிச் சீமையின் தென்பகுதியில் எட்டு திசைக்கும் பாத்திமா அன்னையின் புகழை பறைசாற்றிக் கொண்டிருக்கும் வள்ளியூர் ஆலய வரலாற்றைக் காண்போம். வேத போதக நாடாகிய இந்தியாவின் தென்பகுதியில் கத்தோலிக்க மறையை பரப்ப வந்த ஐரோப்பாவைச் சார்ந்த அருட்பணி கௌசானல் சுவாமிகள் கிழவனேரி பங்குத் தந்தையாக பணிபுரிந்தபோது வள்ளியூர் புதிய பேருந்து நிலையத்திற்கு வடபுறம் காசி கன்னியாகுமரி சாலையில் அன்னை பாத்திமா மாதா வளாகப் பகுதி தூத்துக்குடி மறை மாவட்டத்தின் பெயரால் வாங்கப்பட்டது. காலப்போக்கில் கள்ளிக்குளத்திலிருந்து பிழைப்பதற்காகவும் வியாபாரத்திற்காகவும் சில கத்தோலிக்க குடும்பங்கள் வள்ளியூரில் குடியேறின. இவர்கள் புனித மிக்கேல் அதிதூதரிடம் மிகுந்த பற்றும் விசுவாசமும் கொண்டிருந்ததை அறிந்த அருட்பணி கவுசானல் அவர்கள் வள்ளியூரின் வடபகுதியில் மறை மாவட்டத்திற்கு சொந்தமான நிலத்தில் ஓர் அறையில் புனித மிக்கேல் அதிதூதரின் சுரூபத்தை வைத்து ஞாயிறு தினங்களில் ஒன்று கூடி ஜெபிக்க ஏற்பாடு செய்து கொடுத்தார். பின்னர் தற்போதைய பாத்திமா மாதா வளாகத்தின் மேற்கு பகுதியில் ஓலை குடிசை அமைத்து புனித மிக்கேல் அதிதூதர் ஐ பாதுகாவலராகக் கொண்டு அவ்வப்போது திருப்பலியும் ஜெப வழிபாடுகளும் நடந்து வந்தன. வள்ளியூர் கிழவனேரி யின் துணைப் பங்காக இருந்தது. கிழவனேரியிலிருந்து வள்ளியூருக்கு போதிய போக்குவரத்து வசதிகள் இல்லாத காரணத்தால் பின்னர் இலங்கையைச் சேர்ந்த அருட்தந்தை அரச ரத்தினம் சுவாமிகள் பணகுடி பங்கு தந்தையாக இருந்தபோது வள்ளியூர் பணகுடியின் கிளை பங்காக மாற்றப்பட்டது. அருட்பணி லூர்துமணி பணகுடி பங்கு தந்தையாக இருந்தபோது 1965 ஆண்டு வரை பணகுடி பங்கிலும் 1965 ஆண்டின் இறுதியில் நாங்குநேரி பங்கின் கிளையாக வள்ளியூர் மாற்றப்பட்டது. அப்போது அருட்தந்தை அந்தோனிச பர்னாந்து நாங்குநேரி பங்கு தந்தையாக இருந்தார். அருட்தந்தையின் காலத்தில் வள்ளியூர் மக்களிடையே புத்துயிரும் புத்துணர்வும் ஏற்பட்டு காடுகள்.